அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய செய்தியும் சிந்தனையும் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா, கல்லூரி மாணவரை கொன்றதாக காதலி அதிரடி கைது. அடடா, இது எங்கே நடந்தது அப்படின்னு யோசிக்கிங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழக கேரளா எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி, சரிங்களா? அதனுடைய ஒரு எண்டு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறசாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது களியக்காவிளை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறசாலை. அங்கே வந்து மூரியன் கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அதில் ஜெயராஜன் என்பவருடைய மகன்தான் ஷாரோன் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருக்கு வந்து 23 வயது. இவர் வந்து பிஎஸ்சி ரேடியாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸை வந்து நெய்யூர் அப்படின்ற பகுதியில் ஒரு நர்சிங் காலேஜில் படிச்சுட்ருக்காரு, சரிங்களா? இப்போ இதே பகுதி, அதாவது குமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமவர்மன் சிறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல கிரீஷ்மா அப்படின்னு ஒரு பொண்ணு, சரிங்களா? இவங்களுக்கு வந்து 22 வயதாகுது. இவங்க வந்து தக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல எம்ஏ செகண்ட் இயர் படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரே பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து இது காதலாக அப்படியே கசிந்து உருகி காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் ஆயிடுச்சு. ஏறக்குறைய ஒரு 1.5 வருஷமாக இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக லவ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விஷயம் வந்து கிரீஷ்மா வீட்டுக்கு வந்து தெரிய வருது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இராணுவ வீரரை வந்து பார்த்து அவருக்கு வந்து நிச்சயம் பண்ணிடுறாங்க. இது வந்து நம்ம யார் ஷாரனுக்கு வந்து தெரிய வருது. உடனே கேட்குறாரு, என்னம்மா இது மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்கும்போது, இல்லை இல்லை, இதெல்லாம் நான் வந்து சும்மா தான் பண்ணேன், வீட்டில் வந்து கம்பல் பண்ணாங்க, அதனால நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்கிட்டேன், நீ தான் வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து பேசி அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அக்டோபர் 14ஆம் தேதி, சரிங்களா? அக்டோபர் 14ஆம் தேதி அந்த காதலி யார் கிரீஷ்மா வந்து இவரை வந்து கூப்பிடுறாங்க வீட்டுக்கு. நீ வா வீட்டுக்கு வந்து போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த கிரீஷ்மாவோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, இராணுவ வீரரை கல்யாணம் பண்ணிவிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் வந்துருச்சு. ஆனால் அதே நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, இப்போ ஷேரனோட லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரோட எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே நிறைய இருக்குது. சரி, அப்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃப்டர் மேரேஜ், அதாவது இராணுவ வீரரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்றத வந்து இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து எப்படியாவது வந்து இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வேணும், ஷேரனை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டு தான் என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து வீட்டுக்கு வந்து வர வைக்கிறாங்க. அதுவும் வர வச்சு என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து குளிர்பானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கஷாயம் மாதிரி ஏதோ ஒரு ஹெல்த் ட்ரிங்கா இல்லை குளிர்பானமா அப்படின்னு சொல்லி அதில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து கலந்து வந்து அவருக்கு வந்து குடிக்க கொடுக்குறாங்க. இவரும் வந்து நம்பி என்னது என்னோடய லவ்வர் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி இவர் வந்து குடிச்சிட்றாரு. அந்த லவர் வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுறாரு, அவரும் அவர் ஃப்ரெண்டும் போகிறாங்க. ஃப்ரெண்டு வந்து வெளியே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இவர் மட்டும் வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த லவர்கிட்ட பேசிட்டு அவங்க கொடுக்குற கூல்ட்ரிங்க்ஸை வந்து குடிச்சிட்டு வெளியே வராரு.
வெளியே வந்துட்டு இவர் வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கடுமையான வயிற்று வலி, வாந்தி வருது. இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாரு. ஒரு 11 நாளில் வந்து அவர் என்னென்னா இறந்து போகிறாரு. அதாவது உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயல் இழந்து வந்து இறந்து போகிறாரு. அப்போ கூட அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீ கடைசி அங்கே போய் தானேப்பா நீ வந்து ஒரு குளிர்பானம் குடித்த, அவள் ஏதாவது விஷம் வச்சு உனக்கு கொடுத்துருப்பான்னா. இவர் வந்து நம்பவே இல்லை. ஷேரன் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை என்னுடைய காதலி வந்து எனக்கு வந்து அது மாதிரி எதுவும் துரோகம் பண்ண மாட்டா, என்னை வந்து அவள் கொல்லணும்னு நினைக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி அடித்து சொல்கிறாரு. சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் போலீஸ் விசாரணையில் வந்து வருகின்ற பொழுது பார்த்தா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கிரீஷ்மா வந்து போலீஸில் சிக்காமல் கொல்வது எப்படி, அதே போல் மெல்ல மெல்ல கொல்லும் விஷம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான என்ன பண்ணியிருக்காங்க, சர்ச் வந்து கூகுளில் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து போலீஸார் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸார் வந்து விசாரணை நடத்தும்போது ஒத்துக்கிறாங்க, ஆமாம் நான் தான் வந்து யாரை நம்ம ஷேரனை வந்து கொலை பண்ணேன், அதாவது பூச்சிக்கொல்லி மருந்து கலந்த வந்து குளிர்பானத்தை கொடுத்து இது மாதிரி பண்ணிட்டேன், ஏன்னா வந்து என்னோடய ஃப்யூச்சர் லைஃபுக்கு வந்து டிஸ்டர்பாக மாறிடுவான், இடைஞ்சலாக மாறுவான் அப்படின்னு நினச்சி என்னோடய லைஃப்பில் செட்டில் ஆக முடியாது, அதனால் அவனை வந்து தீர்த்து கட்டிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த செய்தி என்பது ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. இப்போ வந்து அவங்க போலீஸ் வந்து கைது பண்ணி அவர்கிட்ட வந்து தொடர்ந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து நம்ம சிந்தனை அப்படின்னு சொல்லும்போது, அதாவது லவ் பண்ணும்போது லவ் பண்ணிடுறாங்க, ஆனால் வந்து வாழ்க்கை அப்படின்னு வரும்போது ஏன் இந்த இளைஞர்கள் வந்து பயப்படுறாங்கன்னு தெரியல. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. எப்படி வந்து காதலில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அதுபோல் என்னதுமா கல்யாணம் அப்படின்ற ஒரு முடிவுலையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? இதுக்கு வந்து பெற்றோர்களுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் இந்த குழந்தைகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வழி காட்டணும். சரிங்களா? இப்போ இந்த காதலை வந்து பிரித்து வச்சு ஒருத்தர் ஒருத்தரை வந்து கொலை பண்ணுற திட்டம் போட்டு இப்படிலாம் வந்து எக்கச்சக்கமாக அவங்க லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகிடும். பெற்றோர்களும் இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக வந்து அவங்க வந்து தன்னோட மரண படுக்கையில் கூட என்னுடைய காதலி வந்து எனக்கு துரோகம் செய்ய மாட்டா அப்படின்னு சொன்ன ஷேரன் ராஜா நம்ம என்னன்னு சொல்கிறது, நினைக்கவே கஷ்டமாக இருக்குல்ல. கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இங்கே கொலையும் செய்வாள் காதலி என்பது வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ப்ரூவ் ஆகிருக்கு. இது தவறு. Okay dear friends, thanks for வாட்சிங் Wings to Win. Subscribe Wings to Win.